நம்ம ஒரு ஃப்ளோவில் எதனா வார்த்தைகளை விட்டுடுறோம்ல, அதெல்லாம் மக்கள் நிச்சயம் புரிஞ்சுப்பாங்க. இங்கே இருக்கிற சுச்சுவேஷன் அப்படின்றத அவங்களால உணர முடியும். இந்த மாதிரியெல்லாம் வியாக்கியானம் சொன்ன Jacqueline நல்ல தண்ணி கெட்ட தண்ணி இந்த மாதிரியெல்லாம் உதாரணம் சொல்லிட்டு சாப்பாட்டுக்காக அலைமோதுற சாச்சனாவினுடைய பசியை பற்றி உதாரணம் காட்டி பேச ஆரம்பிக்க சாட்சமா தேவி அதுக்காக கோச்சுக்கிட்டாங்க. சாப்பாட்டை பற்றி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சாச்சனா முகத்தை காட்ட ஜாக்குமே அதனால் அப்செட் ஆயிட்டாங்க. இந்த வாரம் முழுவதுமே சிறப்பாக பங்கேற்றவரை ரெண்டு டீமுமே தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற வழக்கமான சடங்கு ஆரம்பிச்சுது. ஸோ ஆச்சரியமாக பெண்கள் டீமில் பவித்ராவோட பெயரை பலருமே சொன்னாங்க. ராஜாராணி டாஸ்கில் ராஜகுரு பாட்டியா முதுக வளைச்சபடியே வலம் வந்து வித்தியாசம் காட்டினாங்களாம். தன்னுடைய பங்களிப்பு கவனிக்கப்படலை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வாரங்களாக பார்த்தீங்கன்னா வருந்திக்கிட்டு இருந்த பவித்ராவுக்கு கிளிக் கிளிக் அப்படிங்கிற சிரிச்சபடியே தன்னுடைய மகிழ்ச்சி அந்த இடத்துல அவங்க வெளிப்படுத்திக்கிட்டாங்க. ஸோ ஆண்கள் டீமில் தீபக்குடைய பெயர் பார்த்தீங்கன்னா பலமுறை அடிபட்டுச்சு. அறிவு சார்ந்த டாஸ்க்குகளில் கலக்குனாராம், தளபதியாகவும் அசத்துனாராம். சிறந்த போட்டியாளர் அப்படிங்கிற மாதிரி அருணோட பெயரை ஆனந்தி சொன்னப்போ ஓஹோ கதை அப்படி போகுதா அப்படிங்கிற மாதிரி பலருமே கிண்டல் அடிச்சாங்க. Because Raja Rani டாஸ்கில் அருணோட காதலியாக ஆனந்தி இருந்தாங்க இல்லையா, ஸோ அதனால கூட இருக்கலாம். சிறந்த போட்டியாளர் வரிசையில் ராணாவோட பெயருமே பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை வந்துச்சு. மாற்றம், முன்னேற்றம், அழகுமணி. எனிவே ஆக தீபக்கும் பவித்ராவும் தலைவர் போட்டிக்கு மோதுவாங்க. இப்பவே அதையும் சொல்லி முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா அந்த டாஸ்க்கை ஆரம்பிச்சுது. இரு பக்கமும் இருக்கிற சாய்வா இருக்கிற பலகையில பந்தை உருட்டிட்டு ஒன்று திரும்பி வரும்போது தள்ளிவிட்டு அது போயிட்டு வர்றதுக்குள்ள இன்னொரு பந்தையும் இன்னொரு ஆக்சுவலாக இன்னொரு பந்தையும் தள்ளணும். அண்டு இது ஒரு இஎம்ஐயை கட்டிவிட்டு நிமிர்றதுக்குள்ளே இன்னொரு செலவு வரும். இந்த மாதிரியான ஒரு மிடில் கிளாஸ் ஜனம் அதையும் சமாளிக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு அவஸ்தையான ஒரு டாஸ்க் தான். இதில் பவித்ரா ஆடினது ஆரம்ப கட்டத்தில் சிறப்பாக இருந்துச்சு. மூணு வாய்ப்புகளில் தீபக் ரெண்டை தவற விட்டுட்டாரு. ஸோ பவித்ரா ஜெயிக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை. ஆனால் பதற்றம் காரணமாக என்னவோ தெரியல, இறுதியில் பார்த்தீங்கன்னா பது பவித்ரா சொதப்பிட நூலிலையில் தீபக் ஜெயிச்சு கேப்டன் ஆயிட்டாரு. ஸோ பவித்ராவை விடவும் தீபக் கேப்டனாக இருந்தால் நிறையவே சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியா தான் தோணுது. ஸோ பார்ப்போம். பெண்களுடைய சம்பிரதாயப்படி போட்டியில் தோற்றதுக்காக பாத்ரூமில் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க பவித்ரா. ஸோ இந்த வாரத்தில் சிறப்பாக பங்கேற்காதவங்க கேட்டகரியில் சிவகுமாரும் சௌந்தர்யாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஸோ இவங்களுக்கான தண்டனை கொஞ்சம் கொடுமையாக தான் இருந்துச்சு. இவங்களை ரெண்டு பேரையுமே பொதுவில் உட்கார வச்சு மற்ற எல்லாருமே ரோஸ்ட் பண்ணணுமா, பாரபட்சமே பார்க்காம வெளிப்படையான கருத்துக்களை சொல்லணுமா, இவங்க பதிலுக்கு எதுவுமே சொல்லக்கூடாது. இதுக்கான டாஸ்க்கு பஸ்ஸர் அடிக்கும் போது எல்லாமே இந்த வறுத்தெடுத்தலை செய்யணுமா. அவ்வை சண்முகி டெல்லி கணேஷ் பேசுகிற வசனம் மாதிரி ஏண்டா தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறீங்க இந்த மாதிரியா தான் தோணுச்சு. சிவகுமாராச்சும் பாவம்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஆனால் சௌந்தர்யாவை வறுத்தெடுக்க சான்ஸ் கிடைச்சா மக்கள் சும்மா விடுவாங்களா? ஸோ தரமான சம்பவத்தை பண்ணிட்டாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம்.